நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது வந்து Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். செய்நன்றி அறிதல். காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. விளக்கம்: உற்ற காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறிதளவாக இருந்தாலும் அதன் தன்மையை அறிந்தால் உலகைவிட மிகப் பெரிதாகும்.
இன்றைய முக்கிய செய்திகள்.
பாஜக புதிய தலைவராக பதவியேற்றார் ராமலிங்கம். நியமன எம்.எல்.ஏ நியமனத்தால் எந்த வருத்தமும் இல்லை, தேர்தலை நோக்கி பணியாற்றி வருகிறோம், முதல்வர் ரங்கசாமி பேட்டி. பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை அரசே நடத்த வேண்டும், அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வலியுறுத்தல்.
இனி விரிவான செய்திகள்.
பாஜகவிற்கு நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் வழங்கியதில் எங்கள் கட்சியைச் சேர்ந்த யாருக்கும் எந்த வருத்தமும் இல்லை. நாங்கள் தேர்தலை சந்திக்க தீவிர கட்சி பணியில் ஈடுபட்டு வருகின்றோம் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறையின் அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் சார்பாக வித்யா சமீக்ஷா கேந்திரா திட்டத்தை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் துவக்கி வைத்தார். முதலமைச்சர் ரங்கசாமி தலைமை தாங்கினார். விழாவில் சபாநாயகர் செல்வம், கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம், கல்வித்துறை செயலர் பிரியதர்ஷினி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சமீக்ஷா கேந்திரா என்பது தேசிய கல்விக் கொள்கை அடிப்படையில் உருவாக்கப்பட்ட மையப்படுத்தப்பட்ட தரவுதள கண்காணிப்பு மற்றும் பகுப்பாய்வு தளமாகும்.
இதன் நோக்கம் தரவுகளின் அடிப்படையில் கல்வி நிர்வாகத்தை மேம்படுத்துவது மற்றும் மாணவர்களின் கற்றல் விளைவுகளை மேம்படுத்துவதாகும். இது பள்ளிக்கூடங்களிலிருந்து உயர் நிர்வாக நிலைகள் வரை அனைத்து தரப்பினரும் பள்ளிகளில் நடக்கும் நிகழ்வுகளை நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு டிஜிட்டல் தளமாக இருக்கும் இது மாணவர்களின் வருகை, கல்வி முன்னேற்றம், ஆசிரியர் செயல்திறன் ஆகியவற்றை கண்காணித்து கற்றல் விளைவுகளை மேம்படுத்தும் என கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, பாஜக நியமன எம்.எல்.ஏ பதவி கொடுத்ததற்கு எங்கள் கட்சியில் யாரும் வருத்தத்தில் இல்லை, மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். பாஜக தான் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு நியமன சட்டமன்ற உறுப்பினர்களை நியமித்தார்கள். அவர்களே நியமன சட்டமன்ற உறுப்பினர்களை நீக்கிவிட்டு மீண்டும் தங்கள் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு நியமன சட்டமன்ற உறுப்பினராக பதவி கொடுத்துள்ளனர். அது எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை. நியமன உறுப்பினர் பதவியை பாஜகவிற்கு கொடுத்ததற்கு எங்கள் கட்சியை சேர்ந்த யாருக்கும் எந்த கஷ்டமும் கிடையாது. அடுத்து தேர்தலை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். தேர்தலை சந்திக்கும் விதமாக கட்சி பணியை ஆற்றி வருகிறோம் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
வருத்தத்துல இருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து?
எங்களை கட்சியில் யாருக்கும் எந்த வருத்தமும் கிடையாது, மகிழ்ச்சியோடு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.
இல்ல சார், நீண்ட நாட்களாவே வந்து கடந்த முறை நீங்க கோவிட்ல இருந்தப்போ கூட நியமன எம்எல்ஏக்கள் பாஜக டைரக்டா நீங்க இருந்தது தெரியும், உங்களுக்கு தெரியாம நியமிச்சாங்க. இந்த முறையாவது எங்க கட்சி தலைவர் எங்க கட்சியில ஒரு ஆளை நியமிப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு.
இல்லை, ஏன்னா இது வந்து அவங்களுடைய நியமிக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் நீக்கப்பட்டு அவங்களுடைய கட்சியை சார்ந்த கட்சி உறுப்பினர்களுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்துருக்காங்க. அது எங்களுக்கு எந்த ஒரு வருத்தமும் கிடையாது.
நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு நம்ம என்ஆர் காங்கிரஸ் கொடுக்கல, ராஜ்யசபாவும் நம்ம என்ஆர் காங்கிரஸ் கொடுக்கல, நியமனமும் கொடுக்கல அப்படின்னு கட்சிக்கு தொண்டர்கள் மத்தியில ஒரு அதிருப்தி இருக்கு.
மகிழ்ச்சி. எங்களுடைய தொண்டர் மத்தியில் எந்த அதிருப்தியும் இல்லை. நாங்கள் அடுத்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு அந்த தேர்தல் பணியில் கட்சி பணியாற்றிட்டு இருக்கோம்.
புதுச்சேரியில் மதிய உணவு திட்டத்தை அரசே செயல்படுத்த வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் அரசு பள்ளிகள் மூடும் விழா நோக்கி செல்கின்றன. பல அரசு பள்ளிகளில் விரிவுரையாளர்கள் ஒரு வாரத்தில் இரு வெவ்வேறு பள்ளிகளுக்கு அனுப்பப்படுவதால் மாணவர்களின் கல்வித்தரம் பாதிக்கிறது. ஒவ்வொரு வகுப்பிற்கும் தனி ஆசிரியர் நியமிக்கப்படுவதை அரசு உறுதி செய்ய வேண்டும். தமிழ்நாடு போல புதுச்சேரியில் 9ஆம் வகுப்பு வரை முழு தேர்ச்சி அறிவிக்க வேண்டும். மாநில பாடத்திட்டத்தை மீண்டும் பின்பற்ற வேண்டும். அவசர கோலத்தில் அமல்படுத்தப்பட்ட தேசிய கல்விக் கொள்கையினால் இன்று புதுச்சேரி மாணவர்கள் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது. மதிய உணவு திட்டத்தில் தனியார் தொண்டு நிறுவனம் மூலம் ஊட்டச்சத்து இல்லாத உணவு வழங்கப்படுகிறது. ஆகையால் மதிய உணவு திட்டத்தை அரசே முழுமையாக நடத்த வேண்டும். யோகா, நுண்கலை, கணினி, விளையாட்டு, ஓவியம் பாடங்களுக்கு ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும். கடந்த ஆண்டு நீட் தேர்வில் வெற்றி பெற்ற 10% அரசு பள்ளி மாணவர்களுக்கான இடஒதுக்கீடில் 37 இடங்களில் 14 மாணவர்கள் மட்டுமே சேர்ந்துள்ளனர். மீதமுள்ள 23 இடங்களை யார் பயன்படுத்துகின்றனர் என்பதை அரசு வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். இந்த கல்வியாண்டில் சேர்க்கையை உறுதி செய்ய வேண்டும். தேசிய கல்விக் கொள்கையால் கல்வித்துறை 30 ஆண்டுகள் பின்னோக்கி சென்றுள்ளது. மாணவர்களின் எதிர்காலம் கல்வித்துறையின் மெத்தன போக்கை கண்டித்து திமுக சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என அவர் எச்சரித்துள்ளார்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
உலக அளவிலான டைம்ஸ் தரவரிசை பட்டியலில் புதுச்சேரி பல்கலைக்கழகம் முன்னேற்றம் கண்டுள்ளது. புதுச்சேரி காலாப்பட்டில் 1985ஆம் ஆண்டு முதல் இயங்கி வரும் மத்திய பல்கலைக்கழகத்தின் கீழ் காரைக்கால், மாகே, ஏனாம், அந்தமான் நிக்கோபார் மற்றும் லட்சத்தீவுகளில் மருத்துவம், பொறியியல், கலை அறிவியல் என 59 கல்லூரிகள் இணைப்பு கல்லூரிகளாக உள்ளன. இவற்றில் 10,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். இப்பல்கலைக்கழகம் தேசிய அளவில் மட்டுமன்றி தற்பொழுது உலக கல்வி நிறுவனங்கள் வரிசையிலும் போட்டியிட்டு கவனத்தை ஈர்த்து வருகிறது. அண்மையில் நாக் கமிட்டியின் A+ கிரேடினை பிடித்து அசத்திய பல்கலைக்கழகம் தற்பொழுது உலக அளவிலான டைம்ஸ் தரவரிசையிலும் முன்னேற்றம் அடைந்துள்ளது. உலக பல்கலைக்கழக தரவரிசையில் புகழ்பெற்ற டைம்ஸ் உயர்கல்வி ஐக்கிய நாடுகளின் நிலையான வளர்ச்சி இலக்குகளின் அடிப்படையில் பல்கலைக்கழகங்களை மதிப்பீடு செய்து அதன் 2025 தரவரிசைகளை சமீபத்தில் வெளியிட்டது. இதில் இந்தியாவிலிருந்து 135 பல்கலைக்கழகங்கள் உட்பட 130க்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ள 2526 பல்கலைக்கழகங்கள் பங்கேற்றுள்ளன. புதுச்சேரி பல்கலைக்கழகம் இந்த போட்டியில் இறங்கியது. புதுச்சேரி பல்கலைக்கழகம் சமீபத்திய தரவரிசையில் கடந்த ஆண்டின் 64.5இலிருந்து 69.8 மதிப்பெண் வரம்பை விட முன்னேறி இந்த ஆண்டு 65.6இலிருந்து 70.2 மதிப்பெண் அளவில் 601 800 தரவரிசை வரம்பில் உயர்வடைந்துள்ளது. இதன் மூலம் உலக அளவில் சிறந்த கல்வி நிறுவனமாக பல்கலைக்கழகம் உருவெடுத்துள்ளது. இந்த தரவரிசை பட்டியலில் பல்கலைக்கழகம் முக்கியமான தொலைநோக்கு பார்வைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கண்டுள்ளது. குறிப்பாக நிலத்தில் உயிர்கள் பாதுகாப்பு குறிக்கோளில் 200க்கு 101, வறுமையின்மை குறிக்கோளில் 400க்கு 301 மற்றும் பெண்கள் சமத்துவம் குறிக்கோளில் 600க்கு 401 மதிப்பெண்களை பெற்றுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி புகழேந்தி புதுவை காலாப்பட்டு மத்திய சிறையை ஆய்வு செய்தார். அவருடன் புதுவை தலைமை நீதிபதி ஆனந்தன் மற்றும் உறுப்பினர் செயலாளர் புதுச்சேரி மாநில சட்டப்பணிகள் ஆணையம் அம்பிகா உடனிருந்தார்.
சிறையில் சிறைவாசிகளை நல்வழிப்படுத்த பல்வேறு சீர்திருத்தங்கள் மற்றும் அனைத்து விதமான நடவடிக்கைகள் பற்றி சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் எடுத்துரைத்தார். மேலும் சிறையில் அனைத்து பகுதிகளிலும் ஆய்வு செய்த அவர்கள் சிறைவாசிகள் செய்யும் இயற்கை விவசாயம், கால்நடை வளர்ப்புகள், ஜெயில் ரேடியோ, பேக்கரி யூனிட் மற்றும் சிறை நூலகம் போன்றவற்றை பார்வையிட்டு சிறைவாசிகளோடு கலந்துரையாடினார். மேலும் சிறையில் ஏற்படுத்தப்பட்டுள்ள சீர்திருத்த நடவடிக்கைகளை ஆய்வு செய்து சிறைத்துறையை பாராட்டினார். மேலும் இச்சிறையானது சிறைவாசிகளை நல்வழிப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளன. அவற்றை சிறைவாசிகளாகிய நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி கொண்டு குற்ற உணர்விலிருந்து வெளிப்பட்டு நல்ல ஒரு மனிதனாக வெளியே செல்ல வேண்டும் என்றும், நீங்கள் செய்யும் குற்றங்களினால் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் பாதிக்கப்படுவது மட்டுமல்லாமல் உங்களால் பாதிக்கப்பட்ட குடும்பமும் பெருந்துயரத்தை அனுபவிக்கின்றன. எனவே குற்ற செயலில் ஈடுபடாமல் நல்ல ஒரு மனிதனாக சமுதாயத்தில் இருக்க வேண்டும் என்றும் சிறைவாசிகளிடம் அறிவுறுத்தினார். மேலும் சிறைச்சாலையில் வெளியே உள்ள கழிவறைகளை புதியதாக கட்ட நடவடிக்கை எடுக்குமாறு சிறைத்துறையை அறிவுறுத்தினார்.
புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு BM textile. மொத்தமாகவும் சில்லறை விலையிலும் வாங்குவதற்கு சிறந்த ஜவுளி நிறுவனம் BM textiles.
Shooting shirt safari ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம். அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட் சஃபாரி வகைகள் கிடைக்கும்.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஆண்களுக்கான அனைத்து ரக ஜவுளிகளும் எடுப்பதற்கு சிறந்த நிறுவனம் BM textiles. மிக குறைந்த விலையில் தரமான ஆடைகளை வாங்குவதற்கு BM textiles. Number 69, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, புதுச்சேரி. வாருங்கள், உங்கள் கனவு ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள்.
புதுவை தமிழ்ச்சங்கம் சார்பில் செம்மொழி நாள் விழா, கவியரசர் கண்ணதாசன் விழா நடைபெற்றது. புதுச்சேரி வெங்கடா நகரில் உள்ள தமிழ்ச்சங்கத்தில் செம்மொழி நாள் விழா, கவியரசர் கண்ணதாசன் விழா நடைபெற்றது. தமிழ்ச்சங்க தலைவர் முனைவர் முத்து தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் செயலர் சீனி மோகன்தாஸ், துணைத் தலைவர் ஆதிகேசவன், திருநாவுக்கரசு, பொருளாளர் அருள்செல்வம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். உலக தமிழ் அமைப்பின் பொதுச் செயலாளர் அப்துல் காதர் சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து விருதுகளை முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து படைத்ததால் அவர் பெயரை இறைவன் என்ற தலைப்பில் கவியரங்கம் நடைபெற்றது. விழாவில் ஏராளமான தமிழறிஞர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
லாஸ்பேட்டை பல்நோக்கு உள் விளையாட்டு அரங்கத்தில் மாநில அளவிலான சீனியர் ஆண்கள் கைப்பந்து இறுதிப் போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா பாண்டிச்சேரி கைப்பந்து சங்க தலைவர் திரு PML Kalyanasundaram அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பரிசுகளை வழங்கினார். புதுச்சேரி கருவடிக்குப்பம் சுதந்திர பறவைகள் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் லாஸ்பேட்டை பல்நோக்கு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடத்தப்பட்ட மாநில அளவிலான சீனியர் ஆண்கள் கைப்பந்து போட்டிகளை பாஜக சட்டமன்ற உறுப்பினரும் பாண்டிச்சேரி கைப்பந்து சங்க தலைவருமான கல்யாணசுந்தரம் கடந்த 28ஆம் தேதி அன்று துவக்கி வைத்தார். இப்போட்டியில் பாண்டிச்சேரி கைப்பந்து சங்கத்தின் 25ற்கும் மேற்பட்ட உறுப்பினர் விளையாட்டுக் கழகங்களின் கைப்பந்து அணிகள் கலந்து கொண்டு விளையாடின. 2 நாட்கள் நடைபெற்ற போட்டியில் Karuvadikuppam Spider Sports Club, Uruvaiyaru King Makers Volleyball Club, Karuvadikuppam சுதந்திர பறவைகள் Sports Club, Lawspet Sundaram Brothers Sports Club ஆகிய அணிகள் இறுதிப் போட்டிக்கு தேர்வாகின. நேற்று 29ஆம் தேதி மாலை 7 மணி அளவில் லீக் முறையில் நடைபெற்ற போட்டிகளை காலாப்பட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் பாண்டிச்சேரி கைப்பந்து சங்க தலைவருமான கல்யாண சுந்தரம் அவர்கள் மற்றும் லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு துவக்கி வைத்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு ரொக்க பரிசுகள் மற்றும் கோப்பைகளை வழங்கினர். 4 அணிகளும் சிறப்பாக விளையாடியதில் கருவடிக்குப்பம் ஸ்பைடர் ஸ்போர்ட்ஸ் கிளப் முதலிடத்தையும், கருவடிக்குப்பம் சுதந்திர பறவைகள் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி இரண்டாம் இடத்தையும், Uruvaiyaru King Makers Volleyball Club அணி மூன்றாவது இடத்தையும், லாஸ்பேட்டை சுந்தரம் பிரதர்ஸ் அணி நான்காம் இடத்தையும் பிடித்தது. மேலும் இவ்விழாவில் பாண்டிச்சேரி கைப்பந்து சங்க துணைத் தலைவர் திரு முத்து கேசவலு அவர்கள், பாண்டிச்சேரி கைப்பந்து சங்க துணை செயலாளர் GS Vasan அவர்கள், காலாப்பட்டு தொகுதி பாஜக தலைவர் அசோக் அவர்கள், தொழிலதிபர் பாலமுருகன் அவர்கள் மற்றும் பாண்டிச்சேரி கைப்பந்து சங்க நிர்வாகிகள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். போட்டிகள் மற்றும் பரிசளிப்பு விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கருவடிக்குப்பம் சுதந்திர பறவைகள் ஸ்போர்ட்ஸ் கிளப் தலைவர் ராஜவேலு அவர்கள், செயலாளர் செல்வகுமார் மற்றும் அணி வீரர்கள் மேற்கொண்டனர். கொம்பாக்கம் கிராமத்தில் 11,77,000 ரூபாய் மதிப்பீட்டில் அங்கன்வாடி மையங்களை புதுப்பிக்கும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கொம்பாக்கம் 1 மற்றும் கொம்பாக்கம் 2 ஆகிய பகுதிகளில் உள்ள அங்கன்வாடி மையங்களை பொதுப்பணித்துறையின் மூலம் 11,77,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கும் பணிக்கான பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் ஸ்ரீராம் சங்கர் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், திமுக நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் பதவியேற்றுக் கொண்டார். புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக இருந்த MP செல்வ கணபதியின் பதவிக்காலம் முடிவடைந்ததை அடுத்து புதிய தலைவருக்கான தேர்தலில் பாஜக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பதவியை ராஜினாமா செய்த ராமலிங்கம் தலைவர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் செய்தார். அவரை தவிர வேறு யாரும் தலைவர் பதவிக்கு போட்டியிடாததால் அவர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். இந்த நிலையில் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ராமலிங்கம் பதவியேற்பு நிகழ்ச்சி இன்று தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. பாஜக தேசிய பொதுச் செயலாளர் தருண் சுக் முன்னிலையில் ராமலிங்கம் புதுச்சேரி மாநில தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். நிகழ்ச்சியில் புதுச்சேரிக்கான மாநில பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, முன்னாள் மாநில தலைவரும் எம்பியுமான செல்வ கணபதி, அமைச்சர் நமச்சிவாயம், பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். தலைவராக பதவியேற்றுள்ள ராமலிங்கம் கடந்த 2020ஆம் ஆண்டு பாஜகவில் இணைந்தார். தொடர்ந்து 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு பாஜக நியமன எம்எல்ஏ பதவி அவருக்கு வழங்கப்பட்டது. தற்போது தலைவர் பதவிக்காக அவர் நியமன எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பதவியேற்பு விழாவில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பாஜகவினர் பங்கேற்று புதியதாக பதவியேற்றுள்ள ராமலிங்கத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
பாஜக புதிய தலைவராக பதவியேற்றார் ராமலிங்கம். நியமன எம்எல்ஏ நியமனத்தால் எந்த வருத்தமும் இல்லை, தேர்தலை நோக்கி பணியாற்றி வருகிறோம், முதல்வர் ரங்கசாமி பேட்டி. பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை அரசே நடத்த வேண்டும், அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வலியுறுத்தல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.